உம்முடைய ஒழுங்குமுறைகள் மிகவும் உறுதியானவை. ஆண்டவரே, என்றென்றும் தூய்மையே உமது இல்லத்தை அழகு செய்யும். குருத்துவ பட்டம் பெற்று 38வது ஆண்டை நினைவு கூர்கின்ற நம் பங்கு தந்தைக்கு வாழ்த்துக்களை கூறி, குருத்துவம் என்பது வரமாய், அன்பாய், இனிமையாய், உறவு பாலமாய், முள்முடியாய், மகிழ்ச்சியாய், ஆன்மீகமாய், பொறுமையாய், பணிவாய், சோதனையாய், தியாகமாய், நிரந்தரமாய் தொண்டாற்றி ஆன்ம ஆதாயமாய் இறைப்பணி புரிதலே. அப்பணியை இத்தனை காலமாய் சிறப்பாய் செய்து கொண்டிருக்கும் நம் பங்கு தந்தைக்கு மீண்டும் ஒருமுறை வாழ்த்துக்களை நிர்வாகத்தின் சார்பிலும் ஊர் பொதுமக்கள் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தளவாய்புரத்தில் வந்துதித்த அற்புத நிலவே, அன்பர் பணி செய்ய அழைக்க பெற்றவரே, அப்பா குருசந்தோணிக்கும் தாய் மரிய ஆரோக்கியத்திற்கும் ஐந்தாவது முத்தாக கிடைக்க பெற்ற பொக்கிஷமே, இறை பணியில் பயணிக்க உம்மை எமது பங்கிற்கு கொடுத்த பெற்றோருக்கும் இறைவனுக்கும் ஆயிரம் ஆயிரம் நன்றிகளை சமர்ப்பிக்கின்றோம். எத்தனையோ பங்கினை நல்வழியில் நடத்தியவரே, எத்தனையோ பங்கினை நல்வழியில் நடத்தியவரே, உமது குருத்துவ பட்டத்தை பெற்று ஆண்டுகள் பல கடந்தாலும் உமது குழந்தை போன்ற கள்ளம் கபடமற்ற சிரிப்பே தனி அழகு. இயற்கை அழகு கொஞ்சும் மேலப்பெருவிளையில் நீர் எமது பங்கு அருட்பணியாளராக கிடைக்க பெற்றது எமது பங்கிற்கு பெரும் பேறு. எமது இறை மக்களை அன்பால் வழிநடத்தி, இறை ஆர்வத்தை ஊட்டி, இறை பக்தியால் சமூகத்தை உருவாக்கியவரே.
உமது இறைப்பணியானது பூவும் நாரும் போல நீர் இறைவனோடு இறுதி வரை பயணிக்க வாழ்த்தும் பெண்கள் மரியாயின் சேவை உறுப்பினர்கள் மேலப்பெருவிளை.
குருத்துவ அருட்பொழிவு வாழ்த்துப்பா. இறைக்கும் திருச்சபை தனக்குமான விசுவாச பாதையிலே இறைமகனின் நற்செய்தி உலகெங்கும் பறைசாற்றி இறைவனோடு மாந்தரை இணைத்திடும் அன்பு பாலமாய் அறிவு வழிநடத்த துணிவு துணை இருக்க ஆழ்கடலில் அமைந்திருக்கும் முத்தை போல் துறவரம் எனும் ஆன்மீக கடலில் தியாகம், நம்பிக்கை, தனித்துவமான வாழ்வாய் இயேசுவின் இன்பச் சீடராய் குருத்துவ வாழ்வை இன்பமாய் ஏற்று சிறகு கிடைத்தால் பறப்பது மட்டுமல்ல வாழ்க்கை, சிலுவை கிடைத்தாலும் சுமப்பது வாழ்க்கை என்னும் கவியரசின் வரிகளுக்கு ஏற்ப சதையில் சதுர அடி விதியில் விளையாடி ஆலயங்கள் பல எழுப்பிட்ட குருவே, மாபெரும் சபையில் நீ நடந்து ஒரு மாற்று குறையாத மன்னனாய் அன்பால் அனைவரையும் ஆட்கொண்ட நீவீர் ஆன்மீக வாழ்வில் நிலை பெற்றிட உம் அருட்பணி நாளும் தொடர்ந்திட இறையை வேண்டி வாழ்த்துகிறோம். இவன் புனித ஜெபமாலை அன்னை மறைக்கல்வி மன்றம் மேலப்பெருவிளை.
ஆமா, லைவ் ஓட்டுதான். ஏன் நடிச்சு வந்து லைவ் பண்ணதான் லைவ் ஓடிட்டு இருக்கு.
தலைமை குரு ஒவ்வொருவரும் மனிதரிடமிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு பாவங்களுக்கு கழுவாயாக காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்துவதற்காக மக்கள் சார்பாக கடவுளிடம் பணிபுரிய ஏற்படுத்தப்படுகிறார். மேலும் யாரும் இம்மதிப்புக்குரிய பணியை தாமே தேர்ந்து கொள்வதில்லை. ஆரோனுக்கு வந்தது போன்று கடவுளிடமிருந்தே அழைப்பு வர வேண்டும் என எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 1 மற்றும் 3ஆம் வசனங்களில் கூறப்பட்டபடி நமது பங்கு தந்தை அவர்களை இறைவனே தமது பணிக்கு தேர்ந்தெடுத்து அவரை தமது தூய ஆவியால் அபிஷேகம் செய்து குருவாக திருநிலைப்படுத்தி 38 ஆண்டுகளாக பொன்போல் பொதிந்து தமது சிறகுகளுக்குள் மூடி அரவணைத்து காத்து வந்திருக்கிறார். இறைவனின் இவ்வல்ல செயலுக்கு நன்றி கூறி இன்னும் பங்கு தந்தையின் வாழ்க்கை பயணம் முழுவதும் அவருடன் இருந்து அவரை பலப்படுத்தி நல்ல உடல் ஆரோக்கியமும் நற்சிந்தனைகளும் கூர்மையான அறிவும் ஞானத்தையும் தந்து பண்போடும் பாசத்தோடும் பாங்குடன் அனைவரையும் வழிநடத்தி செல்லும் அருளாற்றலை தந்திட இறைவனிடம் ஜெபிக்கிறோம். தந்தையின் பணி நமது பங்கிற்கு தொடர்ந்து கிடைக்கவும் சிறப்பாக அமைந்திடவும் வாழ்த்தும் புனித ஜெபமாலை அன்னை ஆலய கைகள் மாதர் தன்னம்பிக்கை இயக்கத்தினர்.
The device is too hot. தள்ளு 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 தள்ளி போ.
இதுக்கு இந்த ரெண்டு பேரும்
யாரு?
ஓ dance.
Dance, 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 dance. The device is heat too heat. Use the overheat protection.
Correct தான்.
தெரியாது. ஏ, வரிசையா வரிசையா கிட்ட வாங்க.
நமது பாசமிகு பங்குத்தந்தை அவர்களுக்கு பெண்கள் கிராம முன்னேற்ற சங்கம் சார்பாக அன்பளிப்பு வழங்குகிறோம்.
தா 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 தா. அப்படி வாங்க. ஓடிடு. நாங்களும் இங்கே வீட்டு எடுத்து பழக்கணும்.
ஈடி புஷ்பம் பெண்கள் பிரசிடியம் மரியாதை இல்லம் சார்பாக எளிய பரிசை எங்கள் ஃபாதருக்கு அன்பாக அர்ப்பணிக்கிறோம்.
நான் தான் எடுத்தேன். பள்ளமாக இருக்கா தான் பிடிச்சிட்டு இருந்தேன்.
1 2 3 4 5.
எங்கள் குடும்ப நலப்பணியகம் சார்பாக எங்களாலான சிறந்த எளிய காணிக்கையை நாங்கள் கொடுக்கிறோம்.
யாருக்கும் பிறந்தநாள் கிடையாது.
பாடல் செல்வி குழந்தைகள் சார்பாக.
எல்லாரும் வரணும் எதுக்கு?
எங்கள் குடும்ப சார்பில் பங்கு தந்தைக்கு இந்த சிறிய அன்பளிப்பை அளிக்கிறோம்.
என்னை அனுப்பும் தெய்வமே, உம் மக்களின் விடுதலைக்காய். என்னை அனுப்பும் தெய்வமே, உம் மக்களின் விடுதலைக்காய். என்னை தேர்ந்ததுவும் நீர்தான் என்றார், என்னை அழைத்ததுவும் நீர்தான் என்றார், என்னை தேர்ந்ததுவும் நீர்தான் என்றார், என்னை அழைத்ததுவும் நீர்தான் என்றார், என்னை அனுப்பும் தெய்வமே, உம் மக்களின் விடுதலைக்காய். என்னை அனுப்பும் தெய்வமே, உம் மக்களின் விடுதலைக்காய். நான் சிறுவன் என்று சொல்லாதே என்றார், ஐயோ பயம் என்று அஞ்சாதே என்றார். நான் சிறுவன் என்று சொல்லாதே என்றார், ஐயோ பயம் என்று அஞ்சாதே என்றார். பேசவும் தெரியாது என்றே பேசுவதோ நீ என்றார். அசைத்த உதடுகள் என்று அன்பின் தீயினால் சுட்டுவிட்டாய். என்னை அனுப்பும் தெய்வமே, உம் மக்களின் விடுதலைக்காய். என்னை அனுப்பும் தெய்வமே, உம் மக்களின் விடுதலைக்காய்.
சிறுவர் இயக்கம் YCS சார்பாக.
இல்லை
நற்செய்தி பணிக்குழு சார்பாக ஒரு சிறிய அன்பளிப்பை கொடுக்கிறேன்.
யோவான் ஆண்கள் மரியாதை சார்பாக யோவான் 15ஆம் அதிகாரம் 16வது இறைவசனம். இறைவசனத்தின்படி நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன் என்ற கடவுளின் இறை வார்த்தையின்படி சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டு வரும் எங்கள் பாசமிகு பங்கு தந்தை அவர்களுக்கு மரியா ஜெயா சிறப்பு பரிசு.
பாடகர் குழு சார்பாக சிறிய அன்பளிப்பு.
இறுதியாக ஊர் நிர்வாகம் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் தற்பொழுது நம்முடைய தந்தை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அதைத் தொடர்ந்து தந்தை அவர்களுக்கு கேக் வெட்டப்படுகிறது.